பொதுவாக ஒரு துயரம் நடந்து விட்டது என்றால் அது ஏன் நடந்தது, எப்படி நடந்தது, எப்படி கட்டுப்படுத்தப்பட்டிருக்கலாம், அந்த விஷயங்கள் சொல்லும்போது ஃபியூச்சரில் இது நடக்காம பார்த்துக்கலாம், இந்த எல்லா விஷயங்களும் உள்ளடக்குது. இப்போ ஆகஸ்ட் பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வந்து ரொம்ப ஃபேமஸான ஒரு டைலாக் சொன்னார், நான் வந்து சர்வாதிகாரியாக மாறுவேன் அப்படின்னு சொல்லிட்டு. அது வந்து இந்த போதை ஒழிப்பு இந்த விஷயங்களுக்கு தான் சொன்னார். இப்போ கடந்த வருடம் இருபத்தி ரெண்டு மரணங்கள் கிட்டத்தட்ட பதிமூன்று ஆண்டுகள் கழித்து கடைசியாக இரண்டாயிரத்தி ஒன்பதுல அப்பவும் திமுக ஆட்சியில் தான் கள்ளச்சாராய மரணம் நடந்தது. அதற்கு பிறகு பத்து வருடம் அதிமுக ஆட்சியில் ஒரு சம்பவம் நடக்கவில்லை. முதல் முறையாக பதினான்கு வருடம் கழித்து நடந்தபோது பல விஷயங்களை ஸ்டாலின் அவர்கள் சொன்னார். இப்போ முதல்வர் அவர்கள் வந்து கடந்த முறை இந்த சம்பவம் நடக்கும்போது இது வந்து இனிமே தொடராது, ஒரு மரணம் கூட வராது, நான் வந்து இரும்பு கரம் கொண்டு அடக்குவேன் அப்படின்னு சொன்னாரு. ஸ்பெஷலா ஒரு ஹாட்லைன் நம்பர்லாம் கொடுத்தாங்க, கள்ளச்சாராயம் விற்றால் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இந்த கடந்த வருடம் மே மாதம் நடந்த சம்பவம், இப்போ ஜூன் மாதம் நடந்த சம்பவம், பதிமூன்று மாதங்கள்ல இந்த அரசு நிர்வாகம் எப்படி செயல்பட்டு கொண்டிருக்கின்றது அப்படின்றதுக்கு இன்னைக்கு ஊடகவியலாளர்கள் அங்க போய் சொல்லக்கூடிய விஷயங்களே வந்து பொதுவா இருக்கு. இப்போ மக்கள் வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா, திடீர்னு ஒரு சம்பவம் நடந்துருச்சு, இதுக்கு வந்து அவங்க பொறுப்பு அப்படின்ற ஒரு தவறான பார்வையில் இருக்காங்க. இப்போ கள்ளக்குறிச்சி, இதே கள்ளக்குறிச்சியில வந்து ஒரு தனியார் பள்ளியில வந்து ஒரு விரும்பத்தகாத ஒரு சம்பவம் நடந்து ஒரு மிகப்பெரிய கலவரம் நடந்தது. அப்ப அந்த மாவட்டத்தினுடைய எஸ்பியாக இருந்தவரை மாற்றி மோகன்ராஜ் என்பவரை வந்து இதே முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வந்து நியமிக்கிறார். அவர் வந்து மிக நேர்மையான அதிகாரி என்று பெயர் பெற்றவர். சைலேந்திர பாபு அவர்கள் அப்போ டிஜிபியா இருந்தார். அவர் ஸ்பெஷலா இவரை வந்து ஐடென்டிஃபை பண்ணி அங்க போட்டு அந்த கலவரமும் ஒரு சமாதான நிலைக்கு வந்து ஊர் வந்து அமைதிக்கு திரும்பின உடனே இந்த கள்ளச்சாராயத்தை நோக்கி அவர் திரும்புகிறார். ஏனென்றால் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் இது மிக அதிகமாக புழக்கத்தில் கடந்த மூன்று நான்கு ஆண்டுகளாக இருப்பதாக சொல்லப்படுகிறது. இப்போ இந்த ரிஷிவந்தியம், சங்கராபுரம் இரண்டு பகுதிகளில் தான் அதிகமாக கள்ளச்சாராயம் காய்ச்சுகிறார்கள். இந்த மோகன்ராஜ் வந்து எஸ்பியா இருந்து இது மேல நிறைய நடவடிக்கைகள் எடுத்திருக்கிறார். அப்போ அங்கே இருக்கக்கூடிய திமுகவினுடைய அமைச்சர்கள், ஆளும் கட்சி பிரமுகர்கள் மிகப்பெரிய பிரஷர் கொடுத்து அவர் வந்து இதுல நடவடிக்கை எடுக்கக்கூடாதுன்ற கம்பல்ஷன் கொடுக்கப்படுகிறது. இது வந்து ஊடகத்துல வந்த செய்தி நான் பகிர்றேன். இப்போ அவர் என்ன பண்றாரு, மேலிடத்துக்கு போய் இந்த விஷயத்துல ஏதாச்சும் ரிலீஃப் கிடைக்குமான்னு பாக்குறாரு. அவருக்கு எதுவுமே கிடைக்கலன்றப்ப அவர் விருப்ப ஓய்வு அளித்து விட்டு சென்று விடுகிறார். இன்று வந்து விருப்ப ஓய்வு அளித்து சென்றவர் நிம்மதியாக இருக்கிறார். ஏனென்றால் அவர் கண் பார்வையில இந்த துயரம் நடக்கல அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் அவர் மிக வருத்தப்படுகிறார். அவர் எவ்வளவோ அரசாங்கத்துக்கிட்ட எடுத்து சொல்ல முற்பட்டும் அவரால் எதுவுமே செய்ய முடியவில்லை அப்படின்னு சொல்றாரு. அப்போ முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சர்வாதிகாரியாக மாறுவேன் என்று சொன்னவர் இப்படி ஒரு எஸ்பிஏ இப்படி ஒரு நிர்பந்தத்திற்கு தள்ளப்படும் வரை அவர் என்ன செய்து கொண்டிருந்தார்? அவர் தகவலுக்கு இது போச்சா இல்லையா அப்படின்றது முதல் கேள்வி. இரண்டாவது, இன்னைக்கு நக்கீரன்ல நக்கீரன் இதழ்ல வந்து நிறைய விஷயங்கள் விரிவா சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த கள்ளச்சாராயம் குடித்து இறக்கவில்லை அப்படின்னு அங்க கலெக்டரா இருந்த திரு ஸ்ராவன்குமார் வந்து பொதுவில் வந்து பேட்டியில சொல்றாரு. அதை நம்பி பல பேர் குடித்து அதுல இறப்புகள் நடந்திருக்குன்னு சொல்றாங்க. இப்போ அவர் அதை சொல்வதற்கு தூண்டியது யார்? அவர் வந்து சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க, மாத்திட்டாங்க, எங்கேயோ போயிட்டாரு. அவர் சொல்லுவாரா இல்லையான்னு தெரியாது. ஆனா இந்த பத்திரிகையில என்ன சொல்றாங்கன்னா, அசம்பிளி வந்து துவங்க இருக்கின்றது, இது பெருசாச்சுன்னா பெரிய பொலிட்டிக்கல் ப்ரெஷர் வந்துடும், பிரச்சனை ஆயிடும். அதனால அங்க இருக்கக்கூடிய மாவட்ட அமைச்சர்களும் எம் எம்எல்ஏக்களும் அவரை நிர்பந்தித்து இப்படி சொல்ல சொல்லியிருக்காங்க அப்படின்ற தகவல் வந்து இங்க வருது. கடந்த பதிமூன்று மாதங்களுக்கு முன்பு இதே மாதிரி நடந்து சிபிசிஐடி விசாரணை வைத்து இது வரைக்கும் அந்த வழக்குல என்ன நிவாரணம், யார் மேல
ம் அதோட ஸ்டேட்டஸ் இன்னைக்கு சொல்லியிருக்காரு சிஎம், இன்னைக்கு அசம்பிளில சொல்லியிருக்காரு எத்தனை பேரை கைது பண்ணியிருக்கோம், எத்தனை காவல்துறையினர் மீது நாங்க சஸ்பென்ஷன் நடவடிக்கை அதுக்கப்புறம் எடுத்திருக்கோம்னு இன்னைக்கு சொல்லிருக்காரு அசம்பிளில.
அதுதான் சொல்றோம். அதுதான் இப்போ அங்க போன கரெக்ட், அது எல்லாமே கரெக்ட்.
பதினாறு போலீஸ்மேன் நினைக்கிறேன் சஸ்பெண்ட் ஆயிருக்காரு.
இப்போ அங்க இருக்கக்கூடிய ஷபீர் அகமது முதற்கொண்டு பல வீடியோக்கள் அங்க இருக்கக்கூடிய மக்கள் இன்டர்வியூலாம் போட்டிருக்காங்க. அங்க மக்கள் சொல்லக்கூடிய ஒரே விஷயம் என்னவென்றால், பட்ட பகல்ல விற்கிறார்கள் கள்ளச்சாராயம், கோர்ட்டுக்கு பக்கத்துல, போலீஸ் ஸ்டேஷனுக்கு பக்கத்துல, ஸ்கூலுக்கு பக்கத்துல, இது எல்லாருக்குமே தெரியும்.
ம்
நாங்க வந்து போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தோம்னா அந்த கள்ளச்சாராயம் விற்கிறவர்கள் எங்களை கூப்பிட்டு மிரட்டுறாங்க, போலீஸ் கிட்ட இருந்து அவங்களுக்கு தகவல் போயிடுது.
ம்
இந்த மாதிரி அங்க இருக்கக்கூடிய மக்களே சொல்றாங்க, நாங்க வந்து கம்ப்ளைண்ட் பண்றது கூட எங்களுக்கு வழி இல்லை, நாங்க போய் சொன்னோம்னா அவங்களுக்கு தகவல் போய் எங்களை மிரட்டுறாங்க, அதனால என்ன பண்றதுன்னே தெரியலன்னு ஒரு மிகப்பெரிய விரக்தியில அந்த மக்கள் வந்து இன்னைக்கு பேட்டி கொடுத்திருக்காங்க.
ம் ஓகே, கேட்போம்.
எல்லாருமே பேட்டி கொடுத்திருக்காங்க. அப்போ இந்த விஷயங்கள்ல தவறு இழைத்தவர்கள்னு ஒரு கலெக்டரும் எஸ்பியும் நீங்க டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டீங்கன்னா முடிய போறது இல்லை. அங்க யார் யாருக்கு தொடர்பு இருக்கு, வேற அதிகாரிகள் யாரு, அரசியல்வாதிகள் யாரு, நிறைய அரசியல் தலைவர்கள் இரண்டு எம்எல்ஏக்கள் பேரையே சொல்றாங்க அவங்க இன்வால்வ் ஆயிருக்காங்க, இந்த பத்திரிகையில கூட எழுதியிருக்காங்க.
ஓகே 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 ம்
ஆனா அவர்கள் மீது ஏதாச்சும் நடவடிக்கை எடுக்கப்படுமா? எதுவுமே கிடையாது. இப்போ நீங்க வந்து ஒரு கண் துடைப்பா வந்து நான் விசாரணை ஆணையம் போட்டுட்டேன், பத்து லட்சம் ரூபாய் கொடுத்துட்டேன், அந்த பத்து லட்சம் ரூபாய் கொடுக்கறதுக்கு கூட ஒரு துயரம் பாருங்களேன்.
ஓகே
ஒரு பெண் ஊடகவியலாளர் பதிவு பண்ணியிருக்காங்க, உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கொடுக்க வர்றதுக்காக அந்த பிள்ளைங்களும் பெண்களும் காக்க வைக்கப்படுகிறார்கள், வந்த உடனே அந்த செக் கொடுக்குறாங்கன்றாங்க. அப்போ நீங்க இந்த மாதிரி விஷயத்துல கூட அவர் வந்து தான் செக் கொடுக்கணும், அதுக்கு ஒரு தாய் தந்தை இழந்த பிள்ளைகளை வந்து வெயிட் பண்ண வைக்கணும் இப்படின்றதெல்லாம் மிக மிக வருத்தமாக இருக்கின்றது.
ஓகே, கேட்போம் கேட்போம்.
ஆகையால் இதை சரியாக கையாள வேணும் அப்படின்றதுதான் எங்களுடைய கோரிக்கை.
நீங்க வந்து சிபிஐக்கு மாத்தணும், குறைஞ்சபட்சம் அமைச்சர் பதவி விலகணும், மதுவிலக்குத்துறை அமைச்சர் பதவி விலகணும். அவங்க முதலமைச்சர்ன்றாங்க, நீங்க அமைச்சர்ன்றீங்க.
சம்பவத்துல ஒரே ஒரு விஷயம், அந்த கண்ணுக்குட்டி என்ற கோவிந்தராஜு இவர் தான் வந்து சாராயம் விற்பதற்கு விற்றதற்காக கைது செய்யப்பட்டிருக்கார்.
ம் ஆமா.
அவருடைய மனைவி, அவருடைய சகோதரர். அவர் வீட்டிலிருந்து தொள்ளாயிரம் லிட்டர் கள்ளச்சாராயம் வந்து கண்டுபிடிச்சு அழிச்சிருக்காங்க. போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து ரெண்டு கிலோமீட்டர் தூரத்துல அந்த வீடு இருக்காம். அந்த வீடே குடோனா பயன்படுத்தி கள்ளச்சாராயம் தயார் பண்ணி பாக்கெட்ல போட்டு விற்கிறாங்க. அந்த ஊர்ல இருக்கிற எல்லாருக்குமே தெரியுமாமா அந்த இடம் தான் கள்ளச்சாராயம் விற்கக்கூடிய இடம்னு சொல்லிட்டு டாஸ்மாக் கடை திறப்பதற்கு முன்னாடியே இவர்கள் போய் விற்று கொண்டிருக்கிறார்களாம். இப்போ இந்த கண்ணுக்குட்டின்றவர் மேல தொண்ணூறு வழக்குகள் ஏற்கனவே நிலுவையில் இருக்கு. இப்போ கடந்த வருடம் முதல்வர் அவர்கள் நான் சர்வாதிகாரியாக மாறுவேன், ஆக்ஷன் எடுப்பேன், தனி கமிட்டி போட்டேன்னு சொன்னவர் அப்பட்டமாக கள்ளச்சாராயம் விற்கக்கூடியவர் மீது நடவடிக்கை எடுக்காதது ஏன்? இப்போ அவர் வெளியே இருந்ததுனால தான் இது நடந்திருக்கு. இவர்கள் வந்து நாங்க வந்து குண்டர் சட்டம் போட்டுட்டோம், கள்ளச்சாராயம் வித்தவங்களை கைது செஞ்சுட்டோம்னு சொல்ற பட்சத்துல போலீஸ் ஸ்டேஷனுக்கு ரெண்டு கிலோமீட்டர் தள்ளியே கள்ளச்சாராயத்தை ரெடி பண்ணி விற்கக்கூடியவர்கள் கூட நீங்க வந்து நடவடிக்கை பாயல.
ம்
திமுக தேர்தல் அறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பாயிண்ட் நம்பர் முன்னூத்தி அறுபது என்ன சொல்லுதுன்னா, மதுக்கடைகளை குறைப்போம், போதை பழக்கத்திலிருந்து மீள்வதற்காக ரீஹாபிலிட்டேஷன் சென்டர்ஸை அமைப்போம் அப்படின்னு சொன்னாங்க. இது வரைக்கும் இவர்கள் ஆட்சிக்கு வந்ததிலிருந்து ஒரு மதுக்கடையாச்சும் மூடி இருக்காங்களா மூன்று வருடத்துல?
ரெவன்யூவை இன்க்ரீஸ் பண்றதுல ஃபினான்ஸ் செக்ரட்டரியே வந்து நாற்பத்தி ரெண்டாயிரம் கோடியா இருந்தது ஐம்பதாயிரம் கோடியா உயர்த்துவோம்னு சொல்றாங்களே தவிர, இந்த மது ஒழிப்புத்துறைன்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, அவங்க என்ன செயல் செஞ்சாங்க? இப்ப முத்துசாமி அவர்கள் மினிஸ்டரா இருக்காருன்னா இது வரைக்கும் அவர் வந்து எட்டி கூட பார்க்கவில்லை, முதல்வர் வந்து பார்க்கவில்லை. இது கேள்வியே கேட்கக்கூடாதுன்னு சொன்னாங்க. அது சம்பந்தப்பட்ட துறை அமைச்சர் இதுவரை ஏன் வரவில்லை? இப்ப அந்த கண்ணுக்குட்டின்றவர் வந்து அவர் வீட்டுக்கு போனது வந்து எல்லா ஊடகத்திலையும் காமிச்சாங்க, முழுக்க முழுக்க திமுக ஸ்டிக்கர்ஸ் எல்லாம் ஒட்டியிருந்தாங்க. இப்ப அவர் வந்து அரசியல் பிரமுகர்கள் கூட நெருக்கமா இருக்காரு, அவர் மேல நடவடிக்கை எடுக்காத காரணம் அவர் இந்தந்த அதிகாரிகள் இந்தந்த காவல்துறையினருக்கு வந்து பணம் கொடுத்திருக்கிறாருன்னு பெயரோட பல பத்திரிகைகள்ல இன்னைக்கு வந்து போட்டிருக்காங்க.
ம்
இப்போ நாங்க சொல்றது ஒன்னே ஒண்ணுதான், நீங்க சொல்ற உண்மையிலேயே முதல்வர் அவர் இன்னைக்கு வந்து சட்டமன்றத்துல சொன்ன மாதிரி அரசியல் பாரபட்சமின்றி நடவடிக்கை எடுப்பேன் அப்படின்னு சொன்னார்னா இந்த கண்ணுக்குட்டி தான் மேஜர் கல்பிரிட், ஏன்னா பல ஆண்டு காலமா விற்று கொண்டிருக்கிறான்னு சொல்றாரு.
ம்
அவர் நீங்க பிடிச்சிங்க, அதான் கைது பண்ணிட்டாரு.
கைதாயிட்டார்ல.
பட் அவர் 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 மூலமா தான் மேலிடத்துல யார் யாரெல்லாம் இதுல தொடர்பு பட்டிருக்காங்க, அரசியல் பிரமுகர்கள் யார் தொடர்பு பட்டிருக்காங்க.
ம் ம் அதுக்கு தான் சிபிசிஐடி என்கொயரி போட்டிருக்கு.
இப்போ இவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, இப்போ உடனே வன்னியரசு சார் சொல்லிட்டாரு, பாண்டிச்சேரியில யார் ஆட்சி நடக்குது, ஆந்திரால இருந்து வருது அங்க யார் ஆட்சி நடக்குதுன்னு.
ம்
நாங்க அதான் சொல்றோம், நீங்க வந்து மற்ற மாநிலங்களை காண்பிச்சுட்டு இந்த வழக்குல இருந்து தப்பிச்சுக்கலாம், எதுவுமே நடக்க வேணாம்னா பிரச்சனையே இல்லை. நீங்க சிபிஐக்கு வந்து மாநில அரசாங்கமே இந்த விசாரணையை இவர்கள் மீது ஒரு பிழையும் இல்லை ஒரு தப்பும் இல்லைன்னா இவங்க ஏன் சிபிஐக்கு வந்து இந்த வழக்கு வந்து டிரான்ஸ்பர் பண்ணக்கூடாது?
ஓகே
இப்ப போன வருடம் பதியப்பட்ட வழக்கு சிபிசிஐடியில இன்னைக்கு முதல்வர் அவர் வந்து இவ்வளவு தண்டனை கொடுத்தோன்னு படிச்சிருந்தாங்கன்னா மக்களுக்கு பயமே வரலையே.
ஓகே
ஒரு டிஸ்ட்ரிக்ட் ஹெட் குவார்டர்ஸ்ல கோர்ட்டிலிருந்து முன்னூறு மீட்டர் தள்ளி கள்ளச்சாராயம் விற்று கொண்டிருக்கிறார்கள் என்றால் இவர்கள் எடுத்த நடவடிக்கையினுடைய தாக்கம் என்ன? இன்னும் ஒரே ஒரு கடைசியா திண்டுக்கல்ல இதே மாதிரி ஒரு சம்பவங்க, கள்ளச்சாராயம் வித்துட்டு இருந்திருக்காங்க, கோர்ட்ல வந்து வந்திருக்கு.
அதான் இப்போ கோர்ட்ல வந்து கேட்டு
கோர்ட்ல வந்து திண்டுக்கல்ல கள்ளச்சாராயம் விற்கக்கூடியதை வீடியோவாக அந்த நீதிபதி புகழேந்தி அவர்களுக்கு போட்டு காமிக்கிறாங்க. நீதிபதி புகழேந்தி என்ன சொல்றாருன்னா, இது போன்ற நடவடிக்கைகள் காவல்துறையினர் எவ்வாறு அனுமதிக்கின்றனர், காவல்துறை அலட்சியத்தால் தான் கள்ள கள்ளக்குறிச்சியில் பலர் இறந்தனர், இது போன்ற சம்பவங்கள் தொடர வேண்டுமா அப்படின்னு கேட்டிருக்காரு.
ஓகே
அப்போ நீங்க வந்து இவ்வளவு பிடிச்சோம் இவ்வளவு கைது பண்ணோம்னு சொல்றதை விட்டுட்டு இந்த மாதிரி அரசியல் கட்சியோட சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய பிரமுகர்கள்னு சொல்ல வர நீங்க வந்து எந்த பாரபட்சமின்றி நடவடிக்கை எடுக்க வேண்டும், தமிழக மக்களை காப்பாற்ற வேண்டும் அப்படின்றதுதான் என்னுடைய கோரிக்கை.
ம் ஓகே.
இப்போ நாங்க கடந்த வருடம் முதலமைச்சர் கிட்ட நிறைய முறை அப்பாயின்மெண்ட் கேட்டு கொடுக்காதனால அவருக்கு தபால் மூலமா ஒரு ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் ப்ரப்போசல் அனுப்பியிருக்கோம். தமிழகத்தில் மதுக்கடைகளை எப்படி படிப்படியாக குறைத்து கள்ளுக்கடைகளை திறப்பது, அதற்கு என்னென்ன நடைமுறைகளை பயன்படுத்த வேண்டும் என்று முன்னூத்தி ஐம்பது பக்கங்கள் கொண்டு அறிக்கை வந்து கொடுத்திருக்கோம். ஏன் அண்ணாமலை பேசுறது தப்புன்னு சொல்றாரு? நாங்க வந்து உடனடியாக அவர்களுக்கு ஒரு லட்சம் ரூபாய் நிவாரணம் ஒரு ஒரு குடும்பத்துக்கும் நாளைக்கு நானே நேரில் போய் கொடுக்க போறேன்.
இல்ல, நீங்க வந்து கள்ளச்சாராயம் குடுக்கறத ஊக்குவிக்கிறீங்கிறார் அவர்.
நாங்க போய் பார்க்கும்போது ஊக்குவிக்கலாம் இல்லை, நாங்க எங்க தலைவர் அதை பத்திலாம் எதுவுமே சொல்ல, எங்க தலைவர் முறைப்படுத்தி விற்பனை செய்யுங்கன்னு சொன்னேன்.
நீங்க அங்க போய் பணம் குடுக்குறீங்க, கள்ள கள்ளு இறக்கலாம்னு சொல்றீங்க, அப்ப இது
இந்த மாநிலத்துல கல்லு விற்காமலா இருந்தாங்க இவ்வளவு ஆண்டுகள், இப்போதானே தடை செஞ்சிருக்காங்க.
ம் ம்
இப்போ நாங்க அந்த வீட்டுக்கு எங்க தலைவர் அண்ணாமலை அவர்கள் போகும்போது பல குடும்பங்கள்ல பல கோரிக்கை வைத்திருக்காங்க. எங்களுக்கு வந்து வீடு கட்டி கொடுங்க, முத்ரால லோன் வாங்கி கொடுங்கன்னு பல விஷயங்கள் கேட்டிருக்காங்க பாதிக்கப்பட்டவர்கள். அதற்கு தனியாக ஒரு கமிட்டியை போட்டு நாளைக்கு அதுக்கு போறோம்.
அது அது வேறங்க, அது வேற.
தொடர்ந்து அவர்களுக்கு வந்து உதவி செய்ய போகிறோம்.
பட் நீங்க வந்து அவங்க குடிக்கிறதையே ஊக்குவிக்கிறீங்கன்னு அவர் சொல்றாரு.
அதெல்லாம் கிடையாது. கல்லுக்கு அதாவது டாஸ்மாக குறைக்கணும்னு சொல்றோம், அது எப்படி ஊக்குவிக்கிறது? நீங்க ஆயிரம் கடையாச்சும் வருஷா வருஷம் கம்மியா குறைங்கன்னு சொல்றோம்.
ம் ம்
நீங்க வந்து தேர்தல் வாக்குறுதி முன்னூத்தி அறுபதுல சொன்னதை மூன்று வருஷமா மூன்று வருஷமா நடத்தவில்லை
வர வர திரு செல்வராஜ், வரேன் வரேன்
கேள்வி இல்ல இல்ல ஒரே
அப்படின்றது. இன்னொன்னு ஒரே ஒரே
வரேன் கேளுங்க.
ஒரு கேள்வி.
அண்ணா ஒரே நிமிஷம் இறுதி கருத்து ஒன்னே ஒண்ணு சொல்லிடுறேன்.
மரியாதைக்குரிய அண்ணாமலை அவர்கள் இல்ல இல்ல மரியாதைக்குரிய அண்ணாமலை அவர்கள் வந்து தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்கள் நிர்வாகிகள் மது அருந்த மாட்டார்கள், மது அருந்தினால் கட்சியில் சேர்க்க மாட்டோம்னு சொல்ல சொல்லுங்க.
இப்போ
தைரியம் இருந்தா பார்க்கலாம்.
ஓகே ஓகே
சரிங்க, சொல்ல சொல்றோம் நாங்க. உங்க கட்சியில வந்து முதல்ல மது ஆலைகளை நடத்துவதை கைவிடுங்கள்னு சொன்னாங்க. கனிமொழி அம்மா ஒரு தடவை சொன்னாங்க, நாங்க ஆட்சிக்கு வந்தா மது கடைகளை மூடிடுவோம், எங்க நிர்வாகிகள் மது ஆலைகளை நடத்துவதை மூடிடுவோம்னு சொல்லுவாங்க. அதனால நீங்க மது ஆலைகளை மூடுனீங்கன்னா தமிழ்நாட்டுல யாருமே குடிக்க முடியாது, முதல் விஷயம்.
ஓகே, சுருக்கமா முடிக்கணும் முடிக்கணும்.
இரண்டாவது, கடந்த வருடம் தமிழக அரசாங்கம் நார்காட்டிக்ஸ் இன்டெலிஜென்ஸ் விங்கியும் ப்ரொஹிபிஷன் என்போர்ஸ்மெண்ட் விங்கியும் கம்பைன் பண்ணி ஒரு புது பிரிவை உருவாக்குறதுனால பல சிக்கல்கள் இருக்கு. இந்த மது கள்ளச்சாராயம் இதெல்லாம் தடுக்க முடியல அப்படின்ற பல கம்ப்ளைண்ட்ஸ் வருது.
Okay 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 okay, thank you thank you thank you madam.
ஆகையால் இந்த அரசாங்கம் பல்வேறு கோணங்கள்ல இதற்கு என்னென்ன தீர்வு வேணுமோ அதை செய்யணும்.